السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு கொடுக்கப்பட்ட ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியுர் ரஹ்மாவாக, கருணையின் நபியாக, இரக்கத்தின் அன்பின் நபியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது முஃமின்களுடைய விடயத்திலே மிகவும் இரக்கம் உள்ளவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவுடைய கடைசியிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அல்லாஹு தாலா ஒரு உம்மத்துக்கு ரஹ்மத்தை கொடுக்க நாடினால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய நபியை அந்த உம்மத் அழிவதற்கு முன்னாலே கைப்பற்றுவார். அந்த உம்மத்துடைய முடிவு ஏற்படுவதற்கு முன்னால் அந்த நபியுடைய ரூஹை, மௌத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் அந்த உம்மத்துக்கு ரஹ்மத்தை கொடுப்பார். ஒரு உம்மத்துக்கு அல்லாஹு தாலா அழிவை கொடுக்க நாடினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நபி உயிருடன் இருக்கும் பொழுதே அந்த உம்மத்தை அல்லாஹ் தண்டிப்பார். அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த நபி சொல்லக்கூடிய போதனைகளை, மார்க்கத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அழிவை கொடுத்து அந்த நபியுடைய கண்களை குளிர்ச்சியாக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அல்லாஹு தாலா நபியுடைய இயற்கை சுபாவத்தையே இரக்கம் உள்ள சுபாவமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு செல்கின்றார்கள். அங்கே தகீஃப் கோத்திரத்தினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்தினார்கள், நோவித்தார்கள், கல்லடித்தார்கள், இரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கின்றது. மலக்குமார்கள் வருகின்றார்கள், வந்து கேட்டார்கள், ரெண்டு மலைகளையும் நெருக்கி இந்த தாயிஃப் கோத்திரத்தை அழிக்கவா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், அல்லாஹ் இவர்களுடைய பரம்பரையில் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய, ஷிர்க் வைக்காத ஒரு கூட்டத்தை உருவாக்குவான், வெளியாக்குவான் என்ற ஆதரவு எனக்கு இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ரஹ்மத்தை வெளிப்படுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பஸாரில் பதிவாகி இருக்கின்றது. ஒரு தைஃபான ஹதீஸாக இருந்தாலும் நபியுடைய இரக்கத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. சொன்னார்கள், எனது வாழ்வும் உங்களுக்கு நலவுதான், எனது மௌத்தும் உங்களுக்கு நலவுதான். நான் மௌத்தாகினாலும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றன. நீங்கள் எந்த நலவுகள் செய்தாலும் அதை பார்த்து நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன்.
நீங்கள் ஏதாவது தவறுகள் பாவங்கள் செய்தால் அதற்காக வேண்டி நான் கபரிலிருந்து உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பை கருணையை சொல்லி காட்டினார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பொழுது மதீனா நகரமே முழுமையாக பிரகாசித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பொழுது மதீனாவில் இருந்த பிரகாசம் நீங்கி அந்த மதீனா முழுக்க இருள் மயமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கிவிட்டு வருகின்றோம். வரும் பொழுதே எமது உள்ளத்தில் ஒரு வகையான வித்தியாசமான உணர்வுகளை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துஆவை வைத்திருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை மறுமை நாளையிலே ஷஃபாஅத்துல் உஸ்மா அஸா ஐ யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, புகழப்படக்கூடிய இடத்திலே அல்லாஹ் உங்களை எழுப்புவார். அப்படி என்றால் முன்னால் உள்ளவர்கள் பின்னால் உள்ளவர்களும் புகழப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது. அந்த இடம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் செய்யக்கூடிய இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையுள்ளவர்கள். மக்கள் அனைவரும் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கியாமத்துடைய நாளையிலே மக்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே எதையும் கேட்கவில்லை, மறுமையிலே அந்த துஆவை எனது உம்மத்துக்காக வேண்டி வைத்திருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபியுடைய அன்பு குடும்பத்தின் மீது இருந்தது. ஒரு தடவை நபியுடைய மகளின் ஒரு குழந்தை மரணித்த செய்தி சொல்லப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப், ஸைத் இப்னு சாபித் போன்ற சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு செல்கின்றார்கள். நபியுடைய மனம் தடுமாறுகின்றது, கண்கள் கண்ணீர் வடிக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழக்கூடிய அந்த காட்சியை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்ன இது, நீங்கள் அழுகின்றீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதி ரஹ்மா, இது ரஹ்மத், இரக்கம் அல்லாஹ் உள்ளத்தில் போட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு ரஹ்மத்தை கொடுப்பான் என்றால், அடியார்களில் யார் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் தனது ரஹ்மத்தையும் கொடுப்பான் என்று சொன்ன ஹதீஸ், அந்த சம்பவம் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிடுவதை ஒரு மனிதர் பார்த்தார். நீங்கள் முத்தமிடுகின்றீர்களா என்று அந்த நாட்டை பொறுத்த மனிதர் கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களது உள்ளத்திலிருந்து ரஹ்மத்தை எடுத்து விட்டால் எனக்கு அந்த ரஹ்மத்தை சொந்தமாக்க முடியுமா? யார் இரக்கம் காட்ட மாட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதர்கள் மீது மாத்திரம் நபியுடைய அன்பு இருக்கவில்லை, மாற்றமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் நபியுடைய அன்பு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு எறும்பு புற்று இருந்தது, எறும்புகள் இருந்த ஒரு புற்று இருந்தது. அதை யாரோ எரித்து வைத்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். சொன்னார்கள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தண்டிக்கக்கூடிய தண்டனை நெருப்பினால் தண்டிப்பது. அதை மனிதர்கள் யாரும் அந்த தண்டனையை எடுக்க முடியாது. நமது ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துதான் ஜனாசா எரிப்பு கூடாது என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் எரிக்கக்கூடாது, உயிரினங்களை கூட எந்த சந்தர்ப்பத்திலும் நெருப்பினால் நாம் அழிக்கக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு கூட்டம் ஒரு கோழிக்கு கம்புகளினால் எரிந்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு பக்கத்தில் சென்றார்கள். கேட்டார்கள், இதை யார் செய்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்பவர்களை சபித்திருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். சாதாரணமாக சின்ன பிள்ளைகள் இப்படியெல்லாம் விளையாடி கொண்டிருப்பார்கள். இதற்கு நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் வழிவகுக்கவே கூடாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதன் தாகத்துடன் நடந்து கொண்டு போகின்றான். அவனுக்கு தாகம் ஏற்படுகின்றது. திடீரென்று ஒரு கிணற்றை கண்டான். அந்த கிணற்றிலே இறங்கி தண்ணீரை குடித்தான். வெளியே வந்த பொழுது ஒரு நாய் தனது வாயை, தனது நாக்கை வெளியே தொங்க போட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த மனிதன் சொன்னான், எனக்கு ஏற்பட்ட இதே தாகம்தான் இந்த நாய்க்கும் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி அவன் அந்த கிணற்றுக்குள் இறங்கி தனது காலில் அணிந்த இருந்த சொக்ஸை கலட்டி, கண்ணியமானவர்களே, அதில் தண்ணீரை நிரப்பி அந்த நாயுடைய வயிற்றிலே அந்த தண்ணீரை பருக்கினான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவன் செய்த செயலை ஏற்றுக்கொண்டான், அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மிருகங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மரியாதை, அதற்கு செய்யக்கூடிய இப்படியான விடயங்களுக்கும் நன்மை இருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதற்கெல்லாம் உயிர் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட உயிர்களுக்கு, உயிருள்ள விடயங்களுக்கு, பிராணிகளுக்கெல்லாம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் நன்மை இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரஹ்மா, சிறியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரஹ்மா, உயிரினங்கள், மிருகங்கள், படைப்புகளுக்கு கொடுக்க வேண்டிய ரஹ்மத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ரஹ்மத்துடைய நபியை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த ரஹ்மத்தை நாமும் நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும், எமக்குள்ளால் வைத்துக் கொள்ள வேண்டும், எமது பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டும், எம்மை சூழ உள்ளவர்களுக்கு இந்த ரஹ்மத்தை நாம் கொடுக்க வேண்டும். இன்றைய நாள் ஜும்மாவுடைய நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக ஸலவாத் சொல்லப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கின்றது. நபியுடைய ரஹ்மத்தை எமது வாழ்க்கையிலே ஏந்தி அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து நபியுடைய அன்பை பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.